விஜயாவுக்கு பார்வதி வச்ச ஆப்பு கிளாஸ் தொடங்கின மொத நாளே வந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியா இன்னைக்கான Sirakadikka Aasai serial பார்த்து ரசிகர்கள் வந்துட்டு பேசிக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக விஜயா டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கிற நிலையில் மொத நாளே அவங்களுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் கூட இருக்கிற பார்வதியும் விஜயாவுக்கு பிரச்சனை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது குறித்து தான் இதில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் ஸ்ருதியோட அம்மா விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் பரதம் ஆடி நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொன்னது. விஜயா குருவணக்கம் செஞ்சு பரதநாட்டியம் ஆடி காட்ட எல்லாரும் கைத்தட்டி விஜயாவை பாராட்டினாங்க. அதை தொடர்ந்து எல்லாருமே கிளம்பி போனதும் விஜயா ஒரு நூறு அட்மிஷன் வந்துட்டா போதும் இந்த மாதிரி ஆவலோட காத்துட்ருக்க அங்கே தண்ணி கேன் போட வந்தவங்களும் மளிகை சாமான் கொடுக்க வந்தவங்களும் தான் வந்துக்கிட்டே இருக்க விஜயா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏமாற்றம் அடைகிறாங்க. அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து இங்கே பரதநாட்டிய கிளாஸ் எடுக்க போறீங்களா அப்படிங்கிற மாதிரியா கேட்க பார்வதி இவர் கரண்ட் பில்காரர் போல வேற ஏதோ பில்லு கட்ட சொல்ல போகிறாங்களா இந்த மாதிரி பயந்து அப்படியெல்லாம் எதுவும் சொல்லி கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அவங்க தன்னுடைய மகள்கிட்ட இங்கே டான்ஸ் கிளாஸ் எடுக்கலையா உன்னை வேற எங்கேயாச்சும் போய் சேர்த்துடுறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அதிர்ச்சியான விஜயா வீட்டில் இருந்து ஓடி வந்து இங்கே டான்ஸ் கிளாஸ் தான் எடுக்கிறோம், நான் தான் பரதநாட்டிய டீச்சர் இந்த மாதிரி சொல்கிறாங்க. அது இதுக்கு முன்னாடி இது கமர்ஷியல் ஏரியா, இப்போ நீங்கள் ஃபீஸ் வாங்குறதுனால மூணு மடங்கு அதிகமாக கரண்ட்டு பில் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சி கொடுத்துட்டு போகிறாரு. அதை பார்த்து பார்வதி கரண்ட்டு பில் அதிகமாக வருமா அப்படிங்கிற மாதிரியா புலம்பிக்கிட்டே இருக்க விஜயா பசங்க சேர்ந்தா போதும் நிறைய சம்பாதிக்கலாம், நானே கரண்ட்டு பில் கட்டிடுறேன் அப்படிங்கிற மாதிரியா சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்த அந்த நபர் ஆளாளுக்கு ஒவ்வொன்றா பேசுகிறீங்க, இது சரியாக தெரியலை, நான் நல்ல கிளாஸாக பார்த்து சேர்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு கிளம்பி போக பார்வதி மேலே விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த விஜயா சாப்பிடாம முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க அங்கே வர்ற அண்ணாமலை என்னாச்சு அப்படிங்கிற மாதிரியா கேட்டதும் கிளாஸில் யாருமே சேரலை, ஒரு புழு பூச்சி கூட பரதம் கற்றுக்க வரலை அப்படிங்கிற மாதிரியா விஜயா சொல்கிறாங்க. அதுக்கெல்லாமாவா நீ பரதம் கற்றுத்தர இந்த மாதிரி அண்ணாமலை விஜயாவை கலாய்க்கிறாரு. அதுக்கப்புறமா Muthu வீட்டுக்கு வந்து விஜயாவை பார்த்து என்ன நாட்டிய சிகாமணி முகத்தில் சந்தோஷத்தையே காணோம் இந்த மாதிரி கேட்க அண்ணாமலை உங்கள் அம்மாவோட கிளாஸில் ஒருத்தர் கூட சேரவே இல்லையா இந்த மாதிரி சொன்னதும் என்னப்பா நாற்பது பேர் வருவாங்க எண்பதாயிரம் சம்பாதிக்கலாம் இந்த மாதிரி பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி Muthu மறுபடியும் கலாய்க்க விஜயா இங்கே யாருக்கும் என்னோட பரதத்தோட அருமை தெரியலை இந்த மாதிரி சொன்னதும் Muthu மறுபடியும் விஜயாவை கலாய்ச்சிக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கு விஜயா உனக்கு அதில் எத்தனை பாவம் இருக்குன்னு தெரியுமா இந்த மாதிரி Muthu கிட்ட கேட்க Muthu நீங்கள் தான் இப்போ பார்க்கறதுக்கு பாவமாக இருக்கீங்க இந்த மாதிரி கிண்டல் பண்ணுறாரு. அதுக்கு விஜயா எல்லாத்துக்கும் காரணம் மீனா தான் இந்த மாதிரி திட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா மீனா எனக்கு ஒரு நாள் பூ வைக்கலை அப்படின்னா கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அத்தைக்கும் அப்படி தானே இருக்கும் இந்த மாதிரி வருத்தப்பட Muthu அவங்க கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா மறுநாள் விஜயா பார்வதியோட வீட்டுக்கு போக அங்கே வைக்கப்பட்ட பேனர் எல்லாமே காணாமல் போயிருக்குது. அதை பற்றி பார்வதி கிட்ட விஜயா கேட்க, நேத்தே ஈபிக்கார் வந்து பில்லு அதிகமாக கட்டணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இன்னைக்கு வேற யாரும் வந்து பிரச்சனை பண்ணிடக்கூடாது அப்படின்ட்டு தான் அதை எல்லாத்தையுமே எடுத்து வேற இடத்துல வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, விஜயா அப்போது இங்கே டான்ஸ் கிளாஸ் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாதே அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, நேற்று முழுக்க வெளியே தானே இருந்துச்சு, யாருமே வரலையே, இங்கே வரணும்னு யாராச்சும் இருந்தாங்கன்னா வருவாங்க அப்படிங்கிற மாதிரியா அசால்ட்டாக பதில் சொல்கிறாங்க. இதனால் விஜயா வீட்டுக்குள்ளே வருத்தமாக உட்காந்துட்டு இருக்கும்போது ஹாலில் காலிங் பெல் அடிக்கிற சத்தம் வந்துட்டு கேட்குது. உடனே ஓடி போய் விஜயா கதவை திறக்க அங்கே முத்துவும் மீனாவும் தட்டில் பழங்களோட வந்து காத்துட்ருக்குறாங்க. இதை பார்த்து விஜயா பார்த்தீங்கன்னா மறுபடியும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ இதோட இன்னும் எபிசோட் வந்துட்டு முடிஞ்சிச்சு. ஸோ நாளைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.